Jai Varahi, Jai Jai Varahi.
யார் அந்த வாராகி சித்தர்? இந்த வாராகி சித்தரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? வருகிற பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்கும் மிகப்பெரிய அதிசயம். வாருங்கள், வராகி இல்லத்தை நோக்கி. உங்கள் அனைவருக்கும் ஒரு அதிசயம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த சித்தரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அவரிடத்தில் வந்து விபூதி வைத்துக் கொண்டால் அற்புதங்கள் பல பல நிகழ்ந்திருக்கின்றன. நீங்கள் மளமளவன படையெடுத்து பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி அளவில் வாருங்கள். இந்த வாராகி இல்லத்தை நோக்கி படையிடுங்கள்.
என் பேர் சுதா. நான் காந்தி நகர்லேருந்து வந்திருக்கேன். ஐயாவை பார்க்க வந்தேன். ஃபஸ்ட் டைம் பார்க்க வரும்போது என்கிட்ட ரொம்ப மனக்குறையாக வந்தேன். இப்போ மனக்குறை கொஞ்சம் நான் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் இன்னும் அந்த நம்பிக்கையோடு நான் வரேன். என்னோடய மனக்குறை இன்னும் முழுசாக நான் குணமாகணும் நான் வரேன். என் பிள்ளைங்களுக்காக நான் வரேன். என் பிள்ளைங்க நல்லா படிக்கணுன்றதுக்காக நான் வரேன். அம்மாவோட அம்மா துணையாக இருந்து அவங்க நல்ல விதமாக எங்களை பாதுகாப்பாங்கன்னு நான் நம்பிக்கையோடு நாங்கள் வரோம். நாங்கள் வாராகி இல்லத்துக்கு வெள்ளிக்கிழமை அட்சய திருதி வருது. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது, யாகமாக இருக்குது. எல்லோரும் வந்து நல்ல அருள் பெற்று வளமுடன் வாழணும். நன்றி.
Maha Varahi Illam சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.